இன்றைக்கு நம்மளுடைய Rusikkalam Vanga சீசன் டூல வெள்ளிக்கிழமையில இருக்கோங்க. வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நம்ம எல்லோருக்கும் தெரியும் திருத்தலமும் திருவருளும். நம்மளுடைய யோகாம்பாள் மாமி நம்மளை ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை வந்தாலே ஒரு கோவிலில் இருக்கக்கூடிய சன்னிதானத்தை பற்றின சிறப்பு அம்சங்கள்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் இன்றைக்கு அம்மா நமக்கு எந்த சன்னிதானத்துடைய தெய்வத்துடைய சிறப்பை சொல்லித்தர போறாங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான பிரசாதங்கள் என்னென்ன செஞ்சு கொடுக்க போறாங்கன்றதையும் பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு அம்மா வந்து ஈசிஆர் ரோட்ல இருக்கக்கூடிய முகையூர் அப்படின்ற ஒரு கிராமத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ கனகபுரீஸ்வரர் ஆலயத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. இங்கே நம்ம லக்ஷ்மி நாராயணன் சன்னதி முன்னாடி இருக்கும். ஸோ இந்த லக்ஷ்மி நாராயணனை பற்றி அம்மா கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கேன்டா.
ஸோ சொல்லுங்கம்மா, லக்ஷ்மி நாராயணன் முன்னாடி.
லக்ஷ்மி நாராயணரை பார்த்தாலே தெரியும், லக்ஷ்மி தன்னோட மடியில் வச்சுட்டு இருப்பார்.
ஆமாம்.
பார்த்தேன்னா அவர் நாராயணருக்கு வந்து அவ்வளோ பிரியம் லக்ஷ்மி மேலே எப்பயுமே.
ஆ
லக்ஷ்மி நரசிம்மரை பார்த்தாலும் அவர் மடியில தான் இருப்பார் எப்பயுமே.
ம்
நாராயணர் வந்து லக்ஷ்மியை தன்னுடைய ஹிருதயத்துக்குள்ளேயே வச்சுட்டு இருந்தவர். ஸோ அது இன்னொரு ஒரு சமயத்தில் அந்த கதையும் கண்டிப்பாக சொல்கிறேன்.
ஓகே.
சீனிவாச பெருமாள் உருவான கதை வந்து ஹிருதயத்துக்குள்ளே இருக்கிற லக்ஷ்மியை பிருகுமுனிவர் உதைச்சதுனால வந்தது தான் அந்த அவதாரம்.
ஓ ஓகே.
ஸோ கலியுக இதுவாக வெங்கடாஜலபதி உருவான கதை அது. அது இன்னொரு ஒரு இதில் சொல்லலாம். இன்றைக்கி இந்த லக்ஷ்மி நாராயணரோட கதையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ம்
ஒரு தடவை ரெண்டு பேரும் வந்து வைகுண்டத்தில் சம்பாஷிச்சுட்டு இருக்கிறத எல்லாரும் நாராயணா நாராயணா நாராயணான்னு சொல்லி என்னையே எல்லாரும் கூப்பிட்டுன்னு இருக்கா அப்படின்னு சொல்லி நாராயணன் சொல்லுவாராம். அப்போது லக்ஷ்மி தேவி சொல்லுவா, இல்லை இல்லை, எல்லாரும் என்ன அங்கே வேணும், என்னுடைய கடாட்சம் அங்கே வேணும், பொன் பொருளாக வேணும் அப்படிங்கிறதுக்கோசரம் என்னை கூப்பிடுறதா நினச்சின்னு உங்களை சொல்கிறாளே ஒழிய உங்களை தனியாக கூப்பிடல அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் விவாதிச்சுட்டுருப்பா. அப்போது சரி ஒன்று பண்ணலாம், நம்ம ரெண்டு பேருமே பூலோகத்துக்கு போகலாம், பூலோகத்தில் போயிட்டு அங்கே எப்படி தான் நடந்துக்கிறான்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு துறவி மாதிரி வேஷமிட்டு ஒரு கிராமத்துக்கு வர்றார். அங்கே இருக்கிற ஒரு மிராசுதார்கிட்ட போயிட்டு நான் உங்கள் வீட்டில் தங்கலாமா, இங்கே வந்து நான் பஜனைகள் கதைகள்லாம் சொல்லலாம்னு வந்திருக்கேன், நாராயணனை பற்றி கதைகள் பஜனைகள் தாராளமாக நீங்கள் நம்ம வீட்டில் இருக்கலாம், உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ எல்லாம் பண்ணுறதுக்கு நான் கொடுத்து வச்சுருக்கேன், நீங்கள் இங்கே தங்குங்கோ அப்படின்னு சொல்லி சொல்லுவார். முதல் ஒன் ஆர் டூ டேஸ் வந்து ரொம்ப கும்பல்லாம் ஜாஸ்தி இருக்காது, அப்படி ரொம்ப சாதாரணமாக போகும். அப்புறம் ரெண்டு நாளைக்கு அப்புறம் இவருடைய கதைகளோட சுவாரஸ்யத்துலேயும் இதுலேயும் கவரப்பட்டு நிறைய பேர் கதைக்கு வர ஆரம்பிப்பா.
ம் ம்
இதுக்கப்புறமா ஒரு ஒரு மூணு நாளுக்கு நாள் கழிச்சு சரி லக்ஷ்மி தேவியும் அதே கிராமத்துக்கு ஒரு பெண்மணி வேடமிட்டுண்டு வருவோம். ஒரு வீட்டில் போயிட்டு ஒரு அம்மாட்ட கொஞ்சம் குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுமா அப்படின்னு சொல்லி கேட்போம். அந்த அம்மா வந்து ஒரு சாதாரண எவர் சில்வர் குடுவையில் தண்ணி கொண்டு வந்து கொடுப்பா. அந்த தண்ணியை குடிச்சிட்டு அந்த சொம்பை கொடுக்கறதே அதை வந்து தங்க சொம்பாக மாற்றிடுவோம் அம்பாள். உடனே வந்து அவளுக்கு உடனே பேராசையாயிடும். இவள்கிட்ட சரி நம்ம சாப்பிட வர சொன்னோன்னா தட்டெல்லாமும் தங்கமாக்கிடலாம், டம்ளர்லாம் நம்ம தங்கமாக்கிடலாம்னு நினச்சி உனக்கு பசிக்குமோ என்னவோம்மா எங்கள் வீட்டுக்கு நீ உணவருந்தவாயேன் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். நான் இங்கே இருக்கேன், நான் சாப்பிட்றேன், அதே மாதிரி நான் எனக்கு சில பூஜைகள்லாம் பண்ணணும், நான் உன்னோட வீட்லேயே தங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த வீட்டில் அவள் இருந்துருப்போம். ஆனால் இந்த லேடி என்ன பண்ணுவான்னா அந்த பஜனை பண்ணுற நாராயணரோட இதுக்கு போயிட்டு அங்கே இருக்கிறவா எல்லார்ட்டையும் சொல்லவே சொல்லுவோம், இங்கே வந்து ஒரு லேடி தங்கியிருக்கா எங்கள் ஆற்றுல, அவள் தொட்டதெல்லாம் பொண்ணாயிடுறது, அவள் எது இது பண்ணினாலும் அது வந்து தங்கமாக போயிடுறது அப்படின்னு சொல்லி சொன்னதும் எல்லாரும் என்ன பண்ணுவா, நேச்சுரலி இந்த பஜனையிலேருந்தும் இந்த கதைகள்லேருந்து மெதுவாக எல்லாரும் அதுக்கு போக ஆரம்பிச்சிருவா. அந்த வீட்டோட யார் நாராயணரை தங்க வச்சிருக்காரோ அந்த வீட்டோட ஓனர் என்ன பண்ணுவார், நம்ம வந்து அந்த அம்மாவை நம்ம வீட்டில் கொண்டு வந்து வச்சுக்கணும் அப்படின்ற இதில் நீங்கள் வேணால் இங்கேருந்து கிளம்புறேளா அப்படின்னு சொல்லி நாராயணனை கேட்பார். உடனே வந்து நான் இன்னும் ரெண்டு நாள் இருக்கேப்பா என்னோடய பிரவச்சனம் முடியறதுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னதும், இல்லை இல்லை நான் வேற ஒருத்தரை இங்கே தங்க வைக்கிறதா முடிவெடுத்துட்டேன், நீங்கள் வெளியில் கிளம்பிடுங்கோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். அப்போ அந்த இடத்துக்கு லக்ஷ்மி தேவியும் வருவாள். நான் இவாளை தான் இங்கே தங்க வைக்க போகிறேன், நீங்கள் கிளம்பிடுங்கோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். அப்போ லக்ஷ்மி தேவி சொல்லுவாள், அது அந்த ஹவுஸ் ஓனர்கிட்ட நீங்கள் கொஞ்ச நாள் வெளியில் இருங்கோ, நான் இவர்கிட்ட பேசிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். சரின்னு அவர் வெளியில் போய் வெயிட் பண்ணுவார். ஊர் ஜனங்கள் எல்லாருமே வெளியில் வெயிட் பண்ணிட்டு இருப்பாள். இப்போ நாராயணர்கிட்ட அவர் சொல்லுவாள், நான் தான் நீங்கள், நீங்கள் தான் நான், எனக்குள்ளே நீங்கள் இருக்கேன், உங்களுக்குள்ளே நான் இருக்கேன். நம்ம லக்ஷ்மி நாராயணராக இருந்தால் தான் நம்மளை எல்லாருமே எப்பயும் வர்ஷிப் பண்ணிட்டு இருக்கா. நம்ம தனித்தனியாக இருந்தோன்னா நம்ம கிட்ட எது இருக்கோ அதை எல்லாரும் ஆகர்ஷிக்கிறதுக்கு தான் பார்க்குறா. ஸோ நம்ம எப்பயுமே லக்ஷ்மி நாராயணராக இருந்து எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. கரெக்டு தான் நீ சொன்னது, நான் வந்து வைகுண்டத்துக்கு கிளம்புறேன், இப்போ பூலோகத்தில் ஜனங்கள்லாம் எப்படி இருக்கான்னு நான் நம்மளும் புரிஞ்சுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கிளம்பி போயிடுவார். ஆனால் அந்த லக்ஷ்மி தேவி வெளியில் வருவோம், எல்லாரையும் பார்ப்போம். அவர் எங்கே அப்படின்னா அவர் இவர் தன்னுடைய உண்மையான ஸ்வரூபத்தில் கிராமத்து ஜனங்களுக்கெல்லாம் காமிச்சிட்டு, நாங்கள் வந்ததே லக்ஷ்மி நாராயணராக தான் இங்கே வந்தோம், நீங்கள் எங்களை எப்படி வரவேற்கிறேன், எங்களை எப்படி நடத்துகிறேன்னு பார்க்கறதுக்கு தான் வந்தோம். நீங்கள் வந்து எங்களை லக்ஷ்மி நாராயணராக எப்பயுமே நீங்கள் வர்ஷிப் பண்ணுங்கோ, லக்ஷ்மியை தனியாகவும் நாராயணரை தனியாகவும் நீங்கள் பார்க்க வேண்டாம், நாங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தருக்குள்ளே ஒருத்தர் இருந்துன்னு இருக்கோம் அப்படின்னு அம்பாலே எங்கள் அனுகிரகம் பண்ணிட்டு லக்ஷ்மி தேவி கிளம்புறா.
இதுதான் லக்ஷ்மி நாராயணரோட கதை. ஆனால் நம்ம வந்து நமக்கு எது நல்லதுன்னு அம்பாள் நினைக்கிறாளோ அதை நமக்கு கொடுப்போம். அதை நமக்கு கிடைக்கலைன்னா அது நமக்கு வேண்டான்னு அவள் தீர்மானிச்சிருக்கா, அதனால நமக்கு கிடைக்கல அப்படின்றத நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். அதுதான் லக்ஷ்மி நாராயணரோட அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கணும்.
நிச்சயமாம்மா, thank you. Welcome back to our show இது Rusikkalam Vanga season two திருத்தலமும் திருவருளும். ஸோ அம்மா சூப்பராக லக்ஷ்மி நாராயணன் பற்றின கதை சொன்னீங்க. ஸோ ஒருத்தர் மாட்டு ஒருத்தர் இருந்தால் நமக்கே வந்து கடவுளுக்கே வந்து அவ்வளோ பெரிய ப்ராப்ளம் வருதுன்றது ரொம்ப அழகாக சொன்னீங்க.
லக்ஷ்மிக்குள்ளே தான் நாராயணர் இருக்க, நாராயணருக்குள்ளே லக்ஷ்மி இருக்கா. அந்த மாதிரி நம்ம அவள் ரெண்டு பேரையும் நம்ம ஒன்றா வர்ஷிப் பண்ணுறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் ஏராளம்.
ம் ம்
ஸோ நம்ம இன்னைக்கு என்ன பிரசாதம் பண்ண போகிறோம் லக்ஷ்மி நாராயணனுக்குன்னு கேட்டேன்னா, அன்னவரம் அப்படின்னு சொல்லிட்டு ஆந்திராவில் ஒரு ஊர் இருக்குது, அங்கே ஒரு கோவில் இருக்குது, அங்கே லக்ஷ்மி நாராயணனும் இருக்கார், சத்யநாராயண சுவாமியும் இருக்கார்.
ஓகே
அந்த சுவாமிக்கு பண்ணக்கூடிய, அதாவது அன்னவர பிரசாதம் அப்படின்னு தான் சொல்லுவோம், அதுக்குன்னு தனியாக ஒரு இது கிடையாது. அந்த அன்னவர பிரசாதம் பண்ண போகிறோம்.
ஓகேம்மா.
அது என்னன்னு கேட்டேன்னா ரொம்ப விசேஷமான ஒரு இதுன்னா பன்சி ரவான்னு ஒன்று உண்டு.
ம்
நிறைய பேருக்கு நம்மளுக்கெல்லாம் இங்கே தெரியறதில்ல. நார்த்தில் கர்நாடகாலலாம் இந்த பன்சி ரவாயை யூஸ் பண்ணுவாள்.
ம்
ரவை வந்து மிஷினில் கொடுத்து பாலிஷ் பண்ணுறது. இந்த பன்சி ரவா வந்து கல்லால் இது இது பண்ணி பொடி பண்ணுறது.
ஓகே.
ஸோ இது ஹஸ்கோடு இருக்கக்கூடிய ஒரு இது, உடம்புக்கு ரொம்ப நல்லது.
ம்
At the same time diabetes patient இல்லாமல் எடுத்துக்கக்கூடிய ஒரு இது. நிறைய பேருக்கு வந்து நார்மல் ரவா ஒத்துக்காது, அவா கூட இந்த பன்சி ரவா சாப்பிட்லாம்.
ம் ம் ஓகேம்மா.
ஸோ நம்ம இதால் தான் அந்த அன்னவர பிரசாதம் பண்ணணும். இந்த மாதிரி அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க.
ம்
ஆனால் சுவாமி ரொம்ப சிம்பிள். பார்த்தீங்கன்னா இதில் முந்திரி பருப்பு அது இதெல்லாம் எதுவுமே கிடையாது.
ஓகே.
ரொம்ப சிம்பிளாக அந்த பன்சி ரவா, இதே அளவுக்கு சர்க்கரை, இதே அளவுக்கு வெல்லம், அவ்வளோதான். நெய் கொடுமா?
ஸோ உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேம்மா, சத்யநாராயணன் கிட்ட எனக்கும் ஒன்று அன்றைக்கி வச்சுட்டு வந்திருக்கோம். ஸோ அது ஓகே ஆனதும் உங்களை வச்சு தான் ஃபஸ்ட்டு பூஜை.
கண்டிப்பாம்மா. ஆனால் அது கலியுகத்தில் கண் கண்ட இதுவாக சத்யநாராயண சுவாமி பூஜை யாரெல்லாம் என்ன வேண்டிக்கிறாளோ அவளுக்கெல்லாம் அது கண்டிப்பாக நடக்குது. நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். நான் சொன்னதுக்கப்புறம் இதை பண்ணினேன், இது நடந்துட்டு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அதனால தான் அவருக்கு பேரே சத்யநாராயண சுவாமி.
ம் ம்
லக்ஷ்மி நாராயணர், சத்யநாராயண எல்லாமே மொத்தமாக நாராயணர்கிட்டேருந்து உருவாகிறது தான்.
ம் ம்
இது வந்து நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. செவக்க மீன்ஸ் வாசனை வரணும்.
சரி.
அடிகனமான பாத்திரத்தில் வாசனை வர வறுத்துக்கோங்க. எவ்வளோ ரவை எடுத்துக்கிறீங்களோ அதுலேருந்து மூணு பங்கு தண்ணி விடணும்.
இது வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு நார்மல் ரவா உப்புமாலாம் இப்படி போட்டதும் இப்படி வெந்துடும் பார்த்தீங்களா, அப்படி இது பண்ண முடியாது.
வெந்துடும். ஆமாம். ம். ம்.
கோதுமை ரவை நமக்கு எவ்வளோ நாழி ஆகுமோ அவ்வளோ நாழி இதுவும் ஆகும். இன்னும் பார்க்க போனேன்னா கோதுமை ரவையை விட கூடவே இது கொஞ்சம் நாழி வேக வச்சாதான் அந்த ஹஸ்கோடு இருக்கிறதுனால இது நல்லா குக் ஆகும்.
ஓகேம்மா.
அந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக ஆகும். அது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்.
ம்.
ஒரு கப், ரெண்டு,
ஸோ இந்த பிரசாதம் நீங்கள் எப்படிம்மா தெரிஞ்சுக்கிட்டீங்க?
அந்த கோவிலுக்கு ஒரு தடவை போகிறதுக்கு உண்டான சந்தர்ப்பம் கிடச்சிது.
சந்தர்ப்பம் கிடச்சிருச்சு.
அங்கே போய் தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்கேன்.
ஓகே.
அதான் சொல்கிறேனே, அங்கே வந்து ஒரு முந்திரி பருப்பு கிடையாது, ஒரு திராட்சை பழம் கிடையாது, எதுவுமே இல்லை. பட் இந்த அன்னவர பிரசாதம் வந்து அவள் சின்ன சின்ன தொன்னையில தான் கொடுப்பா, இன்னும் கொஞ்சம் கிடைக்காதா அப்படின்ற மாதிரி இருக்கும். அவ்வளோ நல்லா இருக்கும்.
ஓகே.
என்ன இருந்தாலும் நம்ம பண்ணினா அது மாதிரி நம்ம பண்ணுறோமே ஒழிய அங்கே இருக்கிற பிரசாதமாக அது ஆகாது. திருப்பதி மாதிரி நம்ம லட்டு பண்ணலாம், ஆனால் திருப்பதி கடை இருக்கிற லட்டு அது வேறு, அது பெருமாளோட கண் திருஷ்டி பட்டது, அதில் இருக்கிற சுவையே வேறு.
ஆமாம்.
அது மாதிரி நம்ம பண்ணுறோமே ஒழிய எதுவுமே அதுவும் ஆகாது. அதுதான் நிஜம். ஒரு டூ மினிட்ஸ் இதை அப்படியே மூடி வைக்கிறேன். விசில்லாம் ஒன்றும் இது பண்ணணும்னு அவசியம் இல்லை, கொதிச்சு வேகட்டும்.
ம்.
அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா இது நல்லா வெந்துடுத்து கெட்டியாகவும் ஆயிடுத்து.
ஓகேம்மா.
இந்த ஸ்டேஜில் சர்க்கரை ஒரு கப், எந்த கப்பில் பன்சி ரவா எடுத்துக்கிறீங்களோ அதுலேயே ஒரு கப் சர்க்கரை,
ஓகேம்மா.
அதே கப்பில் வெல்லம், சர்க்கரை ரெண்டும் சேர்த்து போட்டு தான் இது பண்ணணும்.
ஸோ இது ரெண்டுமே சேர்த்து தான் ஆகணுமாம்மா?
நானே முதல்ல வெல்லம் மட்டும் நினச்சேன், அப்புறமா தான் அவள்கிட்ட கேட்டபோது தான் தெரிஞ்சது ரெண்டுமே போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஸோ கோவிலில் அவள் ரெண்டுமே தான் யூஸ் பண்ணுறா.
ஓகே.
சர்க்கரை போட்டப்புறம் இந்த மாதிரி நீர்த்துக்கும், அதனால் கவலைப்பட வேண்டாம்.
ம்.
வெல்லம் கொடுத்துருவோம், அதே அளவு வெல்லம்.
ம்.
வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதிக்கணும்.
ம். ஓகேம்மா.
மூடி போட்டு வச்சிடலாம்.
ம்.
கொஞ்ச நாளைக்கு நல்லா கொதிச்சுட்டு கெட்டியான அப்புறமா நெய்யையும் விட்டுட்டு மூடி வச்சுட்டோன்னா அழகாக தலை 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 தலைன்னு ரெடி ஆகிடும். ஆனால் இது வந்து சர்க்கரையும் வெல்லமும் ஒன்றா சேர்ந்து கொதிக்கணும். இதில்
ஓகே.
திருப்பி இதை மூடி வைக்கிறேன்.
ம்.
ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் கழிச்சு பார்க்கலாம்.
சரிம்மா.
திறக்கலாமா?
ஓகேம்மா. ஆ. <laughs> நல்லா ஒரு கிளாஸ்.
எப்படி ரெண்டும் ஒன்றா சேர்ந்து கொதிச்சு இந்த கலரில் ஆகுது.
ஆ. ஓகே.
இதில் இன்னும் முடிஞ்சுட்டான்னு கேட்டேன்னா இல்லை, நெய்யை விட்டு நெய்யோடையும் சேர்ந்து அது கொதிக்கணும்.
ம். சரி.
நெய் கொடுங்க. நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட நெய் விட்டுருணும்.
ம்.
ஸோ இது இந்த மாதிரி நெய் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா திருப்பி இதை மூடி வச்சுக்கலாம்.
ஓகே.
மேலே ஃபுல்லாக அப்படியே நம்ம விட்ட நெய்யெல்லாம் முதந்து வரும்.
ம். இப்போவே மறந்துட்டு தான் இருக்கு.
அது வரைக்கும் நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் தான் விட்டோம்னாலும் அப்படியே மேலே முதந்து வரும். அதை எடுக்கிறச்சே முதல்ல நெய் தான் அதிலே டிப் ஆகும்.
சூப்பர்மா.
ஸோ
பார்க்கும் போதே நல்லா டெம்ப்ட் ஆகுது.
இல்லையா?
ம்.
ஸோ இதில் வந்து இப்போ கடைசியாக இதில் வந்து முந்திரி பருப்பு உங்களுடைய சௌகரியம். ஆனால் கோவிலில் கண்டிப்பாக முந்திரி பருப்பு திராட்சை பழம்லாம் போடவே மாட்டாள். இது இப்படியே தான் இருக்கும். இது வந்து இன்னும் இப்போ நமக்கு இன்னும் ஆறலை, கொதிக்க கொதிக்க இருக்குது. ஆறினா நல்லா சாலிடாக ஆகிடும். இது சாலிடாக ஆனதுக்கப்புறம் அதுலேருந்து டிப் ஆகும் நெய்யெல்லாம்.
ம்.
ஸோ தெரியுதா?
ஆ.
இந்த ஸ்டேஜில் இல்லை ஏலக்காய் பொடி ஒரு ஹாஃப் டீஸ்பூன் கிட்ட ஏலக்காய் பொடி போடுறேன்.
ம்.
பச்சை கற்பூரம். அடுப்பை அணைச்சிடுறேன்.
ஓகே.
இது ஆறுனப்புறம் எடுத்தேன்னா அப்படி இன்னும் கெட்டியாக இருக்கும்.
ஓகேம்மா.
இப்போ நமக்கு சுட சுட இருக்குது.
ம்.
பிரசாதம் தயாராகிடுது லக்ஷ்மி நாராயண சுவாமிக்கு.
ரொம்ப சூடாக இருக்குப்பா, பார்த்து சாப்பிடு. லக்ஷ்மி நாராயண சுவாமி அன்னவர பிரசாதம் தயார்.
தேங்க்யூம்மா. ஸோ அன்னவர பிரசாதம் நிறைய பேருக்கு வந்து தெரியாது. நான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறேன். அண்ட் லக்ஷ்மி நாராயணன் பற்றியும் ரொம்ப ரொம்ப அழகாக ஒரு கதை, அதுவுமே எனக்கு வந்து படமாக ஓடிச்சு அம்மா சொல்லும் போது. ஸோ இப்போ இந்த பிரசாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் இந்த வெல்லமும் சர்க்கரையுடைய காம்போ வந்து சாப்பிட்றேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குமா. ஸோ அது நீங்கள் செய்ய ஆரம்பிக்கும் போது கூட அது கேசரி மாதிரி இருக்கும் அந்த மாதிரி தான் எல்லாருக்கும் தோணியிருக்கும். பட் இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட், அது சாப்பிடும் போது தான் தெரியுது. ரொம்ப சூப்பராக இருக்குமா.
Thank you thank you so much.
Thank you so much.
Lakshmi Narayana சுவாமியோட அன்னவர பிரசாதம் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். பன்சி ரவாவை முதல்ல ஒரு அடிகனமான பாத்திரத்துல போட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. மூணு கப் தண்ணி விட்டு அது நல்லா வேக விடுங்கோ. அதுக்கப்புறம் அதுல ஒரு கப் சர்க்கரை போட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறம் வெல்லமும் ஒரு கப் போட்டு ரெண்டும் நல்லா சேர்ந்து ஒன்னா ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் கொதிக்க விடுங்கோ. அதுக்கப்புறமா அதுல ஹாஃப் கப் கிட்ட நெய் விட்டு எல்லாமா சேர்ந்து அடுத்து இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க விட்டதுக்கு அப்புறமா அடுப்பை அணைச்சிட்டு ஏலக்காய் பொடி பச்சைக்கால் பூரம் மட்டும் அதுல சேர்த்தேன்னா லக்ஷ்மி நாராயண சுவாமியோட அன்னவர பிரசாதம் தயார்.
ஓகே வியூவர்ஸ், அம்மா இன்னைக்கு சூப்பரான பிரசாதம் செஞ்சு கொடுத்தாங்க. நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இது Rusikkalam Vanga சீசன் டூ. நன்றி, வணக்கம்.